மாதவிடாய்க்கு முன்னாடி உண்டாகக்கூடிய தலைவலி, ஸோ இதற்கு என்னென்ன காரணங்கள், யாருக்கெல்லாம் வந்து இது அதிகமான அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்குது, ஸோ இதிலிருந்து விடுபடுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மாதவிடாய்க்கு முன்னாடி உண்டாகக்கூடிய தலைவலி, ஸோ இதற்கு என்னென்ன காரணங்கள், யாருக்கெல்லாம் வந்து இது அதிகமான அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்குது, ஸோ இதிலிருந்து விடுபடுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். மாதவிடாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து சில நபர்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கும், சில நபர்களுக்கு உடல் முழுவதுமாக வலி உண்டாகலாம், சிலருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் தலைவலி வந்து அதிகமாகிறது, மைக்ரேன் சம்மந்தப்பட்ட தலைவலி அதிகமாகிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து ரெண்டு கேட்டகரியாக வந்து பார்க்கலாம். ஒரு சிலருக்கு அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி மட்டும்தான் வந்து அந்த மைக்ரேன் தலைவலி வந்து வரும், மற்ற நேரங்களில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஒரு சிலருக்கு ஆல்ரெடி மைக்ரேன் தொந்தரவுகள் வந்து இருக்கும், அதுவும் பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி இது கண்டிப்பாக அந்த தலைவலி வந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஆல்ரெடி மைக்ரேன் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹார்மோன்ஸ்னால அது வந்து அதிகமாக தூண்டப்படுது. இந்த ரெண்டு கேட்டகரியுமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் இந்த முதல் கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த PMSல மட்டும்தான் வந்து அந்த மைக்ரேன் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் அவங்களுக்கு சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, அதே மாதிரி கால் குடைச்சல் வந்து இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இருக்கலாம். ஸோ இந்த ஒரு மைக்ரேன் தலைவலி எதனால் மாதவிடாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உண்டாகுது? நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பெண்களுடைய உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் அப்படிங்கிறது வந்து எப்படி தொடங்கும்? ஸோ நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோன் வந்து இருக்குது. மாதவிடாய் முடிஞ்ச அந்த ஒரு 5வது நாள்ல இருந்து அடுத்து இருக்கக்கூடிய ஒரு 10 நாட்கள் வந்து நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு அந்த கருமுட்டையை தாங்கிய கிராஃபியன் ஃபாலிக்கல் செல்களை வந்து வளர வைக்கும். ஸோ இந்த செல்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு 14வது நாளோ இல்லை 16வது நாளோ கருமுட்டை வந்து உடைஞ்சு வெளியே வரக்கூடிய ஒரு நிலை. அதுக்கு அடுத்து வந்து ஸோ அந்த கருமுட்டை வெளிவந்த பிறகு அந்த மீதி இருக்கக்கூடிய கிராஃபின் ஃபாலிக்கல் செல்லேருந்து நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் தான் அடுத்து இருக்கக்கூடிய 10லேருந்து 15 நாட்கள் வந்து நம்ம உடம்புல ஆதிக்கத்தில் இருக்கும். ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரானும் சரி, அதே மாதிரி ஈஸ்ட்ரோஜனும் மாதவிடாய் தொடங்குறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே நம்ம உடம்புல வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு ஹார்மோனும் நம்ம உடம்புல குறைய ஆரம்பிக்குது அப்படின்னாலே அதனால தான் நமக்கு வந்து இந்த PMS அப்படிங்கிற சிம்டம்ஸே வந்து உருவாகுது. அதுலேயும் தலைவலி அப்படிங்கிறது முக்கியமான ஒரு அறிகுறியாக வந்து இருக்குது. நிறைய பேர் சொல்கிறது எனக்கு தலைவலி வருதா, நாளைக்கு எனக்கு பீரியட்ஸ் வந்துடும், நாளைக்கு வந்து எனக்கு தலைவலி சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் இப்படி வருது அப்படின்னா நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா ஸோ நம்மளுடைய பிரெயினில் இருக்கக்கூடிய செரட்டோனினும் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த செரட்டோனின் ஹார்மோன்ங்கிறது ஒரு ஃபீல் குட் ஹார்மோன். நம்ம உடம்புல ஒரு வேளை வலி இருந்தால் கூட நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்மளால் வந்து அந்த வலியை உணர முடியாது, ரொம்ப ஜாலியாகவே வந்து இருப்போம். ஸோ அதற்கு காரணம் இந்த செரட்டோனின் ஹார்மோன் தான். ஸோ நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் குறையுது அப்படின்னா இந்த செரட்டோனினும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் சாதாரணமாக இருக்கக்கூடிய வலி கூட அந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. அதே மாதிரி ஈஸ்ட்ரோஜன் குறையும் பொழுது நம்மளுடைய தலையில் இருக்கக்கூடிய கிரேனியல் நர்வ்ஸ், அதில் வந்து ஒரு ஃபிஃப்த் கிரேனியல் நர்வ் தான் ட்ரைஜெமினல் நர்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதுதான் வந்து நமக்கு அந்த தலைப்பகுதியில் வந்து வலியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அந்த நரம்பும் வந்து இரிட்டேட் ஆகும். ஸோ அது ரொம்ப சென்சிட்டிவாகி இரிட்டேட் ஆகிறதுனால நமக்கு தலைவலி வந்து உண்டாகலாம். ஸோ இதுதான் வந்து அந்த ஈஸ்ட்ரோஜன் குறையும் போது நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய பாதிப்பு. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் ப்ரொஜெஸ்ட்ரானும் நம்ம உடம்புல வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் குறைஞ்சது அப்படின்னா நம்ம உடம்பு ஃபுல்லாகவே வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து உண்டாகும். அதனால தான் உடம்பு ஃபுல்லாகவே வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ மற்ற நாட்களை விட அந்த நாட்களை தான் எனக்கு கழுத்தில் வலி, இடுப்பில் வலி, எல்லா வலியும் முன்னாடி இருந்த ஒரு வலி இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் குறையிறதுனால நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன் கொஞ்சம் அதிகமாகும். அதே சமயத்தில் வேசோ டைலேஷன், ரத்த குழாய்கள் வந்து அதிகமாக விரிவடைகிறதுனாலையும் இந்த பாதிப்புகள் வந்து உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதவிடாய் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புல வந்து ப்ரோஸ்டாக்லாண்டின் அப்படிங்கிற ஒரு இன்ஃப்ளமேட்ரி மார்க்கர்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ இது அதிகமாகுது அப்படின்னா பெயின் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு சென்சிட்டிவாக வந்து தெரியும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம உடம்புல அதிகமாகிறதுனால தான் இந்த மாதவிடாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு மைக்ரேன் சம்மந்தமான தலைவலி வந்து உண்டாகுது. ஸோ இதை நம்ம சித்த மருத்துவத்தில் அபான வாயு பந்தப்படக்கூடிய ஒரு நிலை, நமக்கு மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகளோ, இல்லை ரொம்ப நேரம் உட்கார்ந்து நம்ம வேலை செய்கிறதோ, இல்லை மனசில் பயம் பதட்டம் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய மலம் சிறுநீர் வெளியேறதுக்கு இந்த அபான வாயு தான் வந்து காரணமான வாயு. ஸோ அந்த வாயு வந்து பந்தப்படும் பொழுது அவங்களுக்கு இந்த PMS அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ் இதனுடைய ஆதிக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக வந்து இருக்கும். தலைவலியும் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த காலகட்டத்தில் நமக்கு மோஷன் கொஞ்சம் ஃப்ரீயாக போகிற மாதிரி கொஞ்சம் விளக்கெண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதவிடாய் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய தலைவலி வந்து வராமல் தடுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஊற வச்ச வெந்தயம் வந்து எடுத்துக்கிறது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அதுவும் வந்து மோஷன் நல்லா வந்து நமக்கு போக வைக்கும். ஏன்னா அது நல்லா வந்து ஒரு நுரைத்தன்மையோட வந்து ஒரு வளவளப்பான தன்மை இருக்கும். ஸோ அதுவும் வந்து நமக்கு மலத்தை வந்து இலகுவாக்கி வெளியேற்றும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அபான வாயு வந்து முறைப்படுத்தப்படும். அது கூடவே வந்து உங்களுக்கு இந்த தலைவலியோட அளவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து இஞ்சி அது கூட மஞ்சள் சோம்பு சேர்ந்த மாதிரி டீ மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சோம்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நமக்கு வயிற்றில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான கேஸை வந்து நமக்கு வந்து குறைக்கும். அதே மாதிரி இஞ்சி அப்படிங்கிறதும் வந்து பித்தத்தை குறைக்கக்கூடியது.
நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதே மாதிரி மஞ்சள் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான ஒரு செயல்முறைகள் இருக்கிறதுனால மஞ்சள், இஞ்சி, அது கூட சோம்பு சேர்ந்த டீ வந்து அந்த மாதவிடாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஸோ அந்த சமயத்தில் உண்டாகக்கூடிய தலைவலியை வந்து ஓரளவுக்கு குறைச்சிக்கலாம். ஸோ அடுத்ததாக கால் பாதத்துக்கு நம்ம ஒரு ஆயில் வச்சு மசாஜ் மாதிரி பண்ணுறது, நல்லா தேங்காய் எண்ணெயோ இல்லை வந்து பட்டரோ வச்சு வந்து நல்லா ஒரு மசாஜ் மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா கால் பாதத்துக்கு தேவையான அந்த ரத்த ஓட்டம் வந்து வரும். ஸோ உடம்பும் நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுனால நம்மளுடைய உடலுக்கு தேவையான அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து சுரக்க ஆரம்பித்து மைண்டு வந்து கொஞ்சம் அமைதியான ஒரு நிலைக்கு வந்து வரும். ஸோ இதன் மூலமாகவும் வந்து நம்ம தலைவலியை வந்து குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதவிடாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு வாரம் நம்ம ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஈஸ்ட்ரோஜனோட அளவு குறையும் போது செரட்டோனின் அளவும் குறையும். ஆனால் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம், அதே மாதிரி வந்து yoga பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள்லாம் வந்து பண்ணுறோம் அப்படின்னா இந்த செரட்டோனின் அளவு வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவுகளையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. எதெல்லாம் இன்ஃப்ளமேஷனை வந்து உருவாக்கும் அப்படின்னா அதிகப்படியான சர்க்கரை, அதே மாதிரி வந்து காஃபி, டீ, இதெல்லாமே நமக்கு இன்ஃப்ளமேஷனை அதிகப்படுத்தக்கூடியது. ஸோ அந்த மாதிரியான உணவுகளெல்லாம் நல்லா தவிர்த்துட்டு நம்ம பழங்கள், காய்கறிகள், ஸோ நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதவிடாய்க்கு முன்னாடி உண்டாகக்கூடிய இந்த மைக்ரைன் தலைவலியை நம்ம ஓரளவுக்கு வந்து குறைச்சிக்கலாம். ஸோ மாதவிடாய்க்கு முன்னாடி மைக்ரைன் தலைவலி அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு வந்து குறையிறது, அதே மாதிரி செரட்டோனினோட அளவு வந்து குறைஞ்சு ப்ராஸ்டாகிளாண்டின்ஸ் அதிகமாக வந்து சுரக்கிறதுனால தான் அந்த தலைவலி வந்து உண்டாகுது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து நம்ம ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அபான வாயுவோட அந்த பந்தப்படுறதுனாலையும் இந்த தலைவலி உண்டாகுது. ஸோ அதை வந்து குறைக்கிறதுக்கு நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. வெந்தயம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. விளக்கெண்ணெய் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிறதோட எளிமையான உடற்பயிற்சியும் வந்து நம்ம செய்யும் பொழுது ஸோ இந்த மாதவிடாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய தலைவலியை நம்ம வந்து வலி மாத்திரைகள் இல்லாமலே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கு மென்ஸ்ட்ரல் மைக்ரைன் நம்ம சொல்லுவோம், அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய இந்த ஹெட்டேக் இது எதனால் வருது, ஸோ இதற்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 3ஆம் வாரம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும், 17ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை திருவள்ளூரிலும், மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 19ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 5 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோயிலிலும், 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.